அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் மிக மிக அற்புதமான ஒரு நாள்னு வந்து சொல்லலாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழணும், பண கஷ்டமே இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு முறையை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மாதம் முழுக்க ஏதாவது ஒரு வகையிலேருந்து பணவரவு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இப்போ சம்பாதிக்கிற காசு இப்போ ஒன்றாந்தேதிங்கும் போது சம்பளம் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பத்து பதினஞ்சு தேதி தாண்டறதுக்குள்ளாரியே அவங்களுக்கு வந்து கையில் இருக்கிற பணம் செலவாயிட்டு மீதி நாட்களை கடத்துறதுக்கு கடன் வாங்கக்கூடிய நிலைக்கு வந்து தள்ளப்படுவாங்க. இல்லைன்னா இறுக்கி பிடிச்சி செலவு பண்ணுற மாதிரி ஒரு நிலை வந்து இருக்கும். ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக மாதம் முழுக்க உங்களுக்கு பணம் ஏதாவது ஒரு மிராக்கல் நடக்கும், ஏதாவது ஒரு வழியில் வந்துட்டே இருக்கும். உங்களுடைய பணம் இந்த பக்கம் இப்படி ஒரு செலவாகுது அப்படிங்கும்போது அதை விட ரெண்டு மடங்கு வேகமாக வேறு இடத்துலேருந்து உங்களுக்கு பணம் வரும். சரி, அது என்ன பரிகாரம், ஏன் நாளைக்கு செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். நாளைக்கு நமக்கு நவம்பர் மாதத்தின் முதல் தேதி, ஐப்பசி மாதத்தின் பதினைந்தாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமைங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாள். ஆஞ்சநேயர் வழிபாடு, சனீஸ்வரர் வழிபாட்டுக்கெல்லாம் ஏற்ற ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நாளைக்கு நவம்பர் மாதத்தின் முதல் தேதியாக இருக்குது. ஒவ்வொரு தமிழ் மாதமாகட்டும் ஆங்கில மாதமாகட்டும் அதனுடைய முதல் தேதிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷம் பொருந்தியது அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த முதல் தேதியில் நாம் செய்யக்கூடிய சில நல்ல விஷயங்கள் அந்த மாதம் முழுக்க வந்து நமக்கு தொடரும் அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் கோவிலுக்கு போகிறது, தான தர்மம் செய்கிறது, இது மாதிரிலாம் பண்ணும்போது நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கேலண்டரில் பாருங்களேன், இந்த தேதியை ஒன் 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 அப்படின்னு வந்திருக்கு. அதாவது தேதி ஒன்று, மாதமும் பார்த்திங்கன்னா நவம்பர் மாதம்ங்கிறது பதினோராவது மாதம். அப்போ பார்க்கும்போதே நமக்கு மூணு ஒன்று வந்து தெரியுது. இது ஒரு ஏஞ்சல் நம்பர் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது ஒரே நம்பர் ரெண்டு முறையோ அல்லது மூன்று முறையோ அப்படி ரிப்பீட்டாக வரும்போது அது ஒரு தேவதை நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போது இந்த ஒன் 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 அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா, இது எதை குறிக்குது அப்படின்னா ஒரு லீடர்ஷிப்பை வந்து குறிக்குது, ஒரு தலைமை பண்பு, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இதெல்லாம் வந்து குறிக்குது. இது இந்த மாதத்தின் முதல் தேதியிலே நம்ம பார்க்குறோம் அப்படிங்கும்போது இந்த மாதம் முழுக்க வந்துட்டு நாம தான் வந்து ஒரு ஹையர் பொசிஷனில் இருப்போம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு நமக்கு ஏகாதசி திதி இருக்குது. அதுவும் வளர்பிறை ஏகாதசி திதி. வளமான வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நம்ம பெருமாளிடம் கேட்டு பெற வேண்டிய ஒரு அற்புதமான நாள்னு சொல்லலாம். சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி இன்னும் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேதி பாருங்கள், தமிழ் தேதி பதினஞ்சு. இதில் வர ஒன்றையும் அஞ்சையும் ஆட் பண்ணி பாருங்கள், ஆறுங்கிற நம்பர் கிடைக்கும். ஆறுங்கிற எண் யாருக்குரியது? செல்வ செழிப்பை அதிகப்படுத்தி தரக்கூடிய சுக்கிரனுக்கு உரியது. அப்போ முதல் தேதி அன்றைக்கே நமக்கு இந்த பணத்துக்குண்டான சேர்க்கையும் வந்து இருக்குது. இத்தனை சிறப்பும் இருக்குது. அதனால் இப்போ முதல்ல நம்ம குளிக்கும் தண்ணீர் பரிகாரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கையில் எழுத வேண்டிய ஒரு பரிகாரத்தோட இதை வந்துட்டு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையவே கிடையாது. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தலாம். முதல்ல ஒரு பக்கெட் அளவுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ ஏதாவது ஒன்று நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த குளியல் முறையை குழந்தைங்க எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. கணவன் மனைவி மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். ஒருவேளை உங்கள் குழந்தைக்கு அடிக்கடி வந்து ஏதாவது உடம்புக்கு ஒன்று மாற்றி ஒன்று வந்துகிட்டே இருக்குது, நைட்டெல்லாம் தூங்காமல் பயந்துக்கிறான் அழுகிறான் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அவங்களுக்கும் இந்த குளியல் முறையை வந்து பயன்படுத்திக்கலாம். சரி, இப்போ நம்ம போட வேண்டிய முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. இந்த கல்லுப்புக்கு எதிர்மறை சக்திகளை துரத்தக்கூடிய சக்தியும் உண்டு, நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்தி தரக்கூடிய சக்தியும் உண்டு, திருஷ்டிகள் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே போக்கக்கூடிய சக்தியும் உண்டு. ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. சமையலறையில் பயன்படுத்திட்டு இருக்கிறதைய கூட எடுத்துக்கலாம். வலது கையால் எடுத்து அழுத்தம் கொடுத்து பிடிச்சு, நான் இனிமேல் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், எனக்கு பண வரவு அதிகரிக்கணும், வீட்டில் எப்போதுமே மகிழ்ச்சி நிரம்பணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லணும். அதாவது எனக்கு கஷ்டம் தீரணும், கடன் தீரணும் அந்த மாதிரி சொல்லாமல் அதெல்லாம் தீர்வதற்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம கல்லுப்பு கையில் வச்சுட்டு சொல்லணும். ஆரோக்கியமாக இருக்கணும், பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறது எல்லாம் அந்த கல்லுப்பு வந்து அப்படியே வந்து உட்கிரகிச்சு வச்சுக்கோ. இப்போ அந்த கல்லுப்பை தண்ணீர் பிடிச்சி வச்சுருக்கீங்க பாருங்கள், அதுக்குள்ளே வந்து போட்டுருங்க. போட்டுட்டு உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி இந்த கேலண்டரில் நம்ம பார்த்தோம் பாருங்கள், ஏஞ்சல் நம்பர் ஒன் ஒன் ஒன்னுன்னு இதை அப்படியே அந்த தண்ணீரில் வந்து எழுதுங்க. ஒன்று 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 அப்படின்னு வந்து எழுதிருங்க. இப்போ இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம், உங்களுடைய விருப்பம். ஒருவேளை வீடியோவை நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க, அதாவது ஆல்ரெடி குளித்ததுக்கப்புறம் தான் பார்க்குறீங்க, நாளைக்கு சாயந்தரம் தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் ஒன்றும் கவலைப்படவே வேண்டாம். ஏன்னா நாளைக்கு பன்னெண்டு மணி வரைக்கும் இந்த சேர்க்கை இருக்குது இல்லையா, அதனால் எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி தண்ணீர் நீங்கள் ரெடி பண்ணிட்டு குளிங்க, இல்லைன்னா முகம் கை கால் கழுவிக்கோங்க. இப்போ உங்கள் கணவர்கிட்டையும் இந்த மெத்தடு குறித்து சொல்லுங்கள். அவராக வந்து கல்லுப்பு இப்படி கையில் வச்சுட்டு பாசிட்டிவாக சொல்லி தண்ணீரில் கலந்து குளித்தாரு சரி, இல்லை நான் அதெல்லாம் பண்ணல நீயே எனக்காக பண்ணிருன்னு சொன்னால் நீங்களே கல்லுப்பு வச்சு கணவர் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு கல்லுப்பு அந்த தண்ணீரில் போட்டுருங்க. நீங்களே வந்து விரல் வச்சு ஒன்று ஒன்று ஒன்றுன்னு எழுதிருங்க. அவர் ஜஸ்ட்டு குளிச்சாரு அப்படின்னா கூட போதுமானதாக இருக்கும். இவ்வளவு தான் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம். அடுத்தது எப்போதுமே நம்மளுடைய சேனலில் மாதத்தின் முதல் தேதி அன்றைக்கி கையில் ஒரு சிம்பிள் வந்து வரைய சொன்னோம் இல்லையா, அது என்னன்னு பார்த்தலாம். ஏன்னா நிறைய பேர் சொல்லாமே செஞ்சிருவீங்க. ஆனால் புதுசாக நிறைய சகோதர சகோதரிகள் வந்து நம்ம சேனல் பார்க்குறீங்க இல்லையா, புதுசாக ச சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க இல்லையா, நீங்களாக தெரிஞ்சுக்கணுங்காக சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா ஸ்கெட்ச் பென்சில் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ காலையிலேயே உங்கள்கிட்ட இந்த பச்சை கலர் பேனா இல்லைன்னா நீங்கள் ஒன்றும் பதட்டப்பட வேணாம், கவலைப்பட வேணாம். இந்த நாள் முடியறதுக்குள்ளே உங்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ போய் பச்சை கலரில் ஒரு ஸ்கெட்ச் பென்சில் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. பேனா இருந்ததுன்னா பேனா கூட வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க.
அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கணும். அதன் பிறகு ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வர சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அடுத்து உங்களுடைய இடது கையில் கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதியில் இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. பாருங்கள், இது வந்து மாதம் முழுக்க நமக்கு பண வரவை தரக்கூடிய அற்புதமான சிம்பிளுங்க. இதை வந்துட்டு நீங்கள் அப்படியே பார்த்து பொறுமையாக வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. அப்படியே இதை பார்த்த மாதிரியே உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். எனக்கு என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது, நான்கு திசைகளிலிருந்தும் என்னை தேடி பணம் வருகின்றது, தினந்தோறும் என்னை தேடி பணம் வருகின்றது, அளவில்லாமல் என்னிடம் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கின்றது, இந்த மாதிரி வந்து சொல்லுங்கள். உங்ககிட்ட நிறைய பணம் சேர்ந்துட்ட மாதிரி விசுவலைசேஷனும் பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ நீங்கள் தாராளமாக போய் பாருங்கள். உங்கள் கணவர் விருப்பப்பட்டாருன்னா அவருடைய இடது கையிலையும் கட்டைவிரலுக்கு கீழே சின்னதாக இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நாள் முழுக்க இந்த சிம்பிள் உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் வேலை செய்யும்போது இது அழியும் தான். அழியும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மறுபடியும் ஒரு முறை வரைஞ்சிக்கிறது சிறப்பு. ஒருவேளை இங்கே வேறு ஏதாவது சிம்பிள் இன்றைக்கி யூஸ் பண்ணலாங்கிற மாதிரி ஐடியா வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த சிம்பிளை நீங்கள் இந்த மணிக்கட்டு பகுதியில் வந்து வரைஞ்சிக்கோங்க, ரிஸ்ட் பகுதியில் வந்து வரைஞ்சிக்கோங்க. மொத்தத்தில் உங்களுடைய உடம்புல இந்த சிம்பிளானது இடது பக்கம் எங்கே இருந்தாலுமே உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு வந்து அதிகரிக்கும். இது வரைக்கும் நீங்கள் இது போல் பணவசிய குளியல் முறையோ இல்லை இந்த மாதிரி பரிகாரமோ செஞ்சு உங்களுக்கு பலன் கிடைக்கலனா கூட இந்த முறை நமக்கு வளர்ப்பிறை ஏகாதசி, அதுவும் sanikilamai ekadashi, இந்த தேவதை நாளும் இருக்குது, சுக்கிரனுக்கு உரிய எண் சேர்க்கையும் இருக்குது. அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நூறு சதவீத பலன் கிடைக்கும். அதனால் அவசியமாக எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.